என் தலைவன் வாம பண்றது. கூவர கோழி கூவர ராஜ
முண்டைக்கு சட்டி ஏறிக்கிருச்சு, அதான் இழுச்சு இழுச்சு இது பண்றேன். டவுசர் ஏறி அதில் சிக்கிக்கிருச்சு.
ஏங்க ஏங்க ஏங்க, அவர் பொறி உருண்டை வச்சிருக்கிறார் வாய்.
எப்போ இது என்னப்பு, இது என்ன நினச்சிக்கிட்டு நான்
ஹாத்தி
செய்யா ஒன்னே ஒரு தடவை செய்யா.
என்னடா அதுக்குள்ள மாசமாயிடுச்சே.
ரோட்டுல தான் வேகத்தட
ரோட்டுல வேகத்தட.
நொபத்தா வச்சிருந்தது பெட்டி கடை.
ஆமா
பெட்டிக்கடை உள்ள இருக்கும்.
நீ பாடும் போது எனக்கு அரும்பாரியா புறப்படுது.
எனக்கு பருவம்.
ஏன் இப்படி பேசுறீங்க? உங்களுக்கு மனசாட்சிங்கிறது கொஞ்சமாவது இருக்கா இல்லையா?
என்னத்தா
அவர் எப்படி பாடுறாரு, அவரை போய் நக்கல் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. அடுத்த வாரம் ஒரு சூப்பர் சிங்கருக்கு
எங்கனையா போய் சூம்ப சொல்லு.
என்னது?
நான் சூப்பர் சிங்கருக்கு, நீங்க ரெண்டு பேரும் சூப்பர் சிங்கர்.
வாயில குத்தி விடுவேன். உன் முகரம் இதை உள்ள வாய்
இந்த டயலாக பேச ஒத்த வீட்டுக்கு போய் நினைக்கிறேன் பாரு அவன்.
அடிச்சு விட்டா
நொபத்தா வச்சிருந்தது பெட்டி கடை,
அப்பத்தா
ஆமா பெட்டிக்கடை.
அப்பத்தா வேணாம், அப்பத்தா வேணாம்.
உனக்கு புதுக்கோட்டையில போட்டு தாரேன் ஆப்ப கடை.
ஆமா அப்பக்கடை.
அப்பம்மா அப்பா
இந்த பாட்டுக்கு அதுக்கும் சம்பந்தம் இருக்காடா?
அது என்ன என்ன
எப்ப துறப்பாங்க டாஸ்மாக் கடை?
12 மணிக்கு திறப்பாங்க.
குந்து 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 குந்து
கிந்து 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 கிந்து.
கிந்து குந்து கிந்து கிந்து கிந்து.
ஏ இது என்ன ஆட்டுக்குட்டிக்கு இது பொழைச்ச மாதிரி இருக்கு.
இப்ப
ஏங்க ஆட்டுக்குட்டி வாழ் மாதிரி.
ஐயோ
சொடக்குன்னு வலது கையை ஒடிச்சு இப்போ வெளியே இருக்க போறேன்.
உடச்சு உள்ள தின்னு விட்டுரு.
இது எதுக்கு தான் இருக்குன்னு தெரியல. உன்னை நான் என்ன செய்வேன்?
அது இருக்க நீ பக்கத்துல வர நீ சப்புன்னு அடிக்காதான்
ஏய் நீ பாட்டுக்கு எதிரே அடிச்சுட்டு செத்து போயிடாதையா?
மண்டையில மட்டும்தான் அடிப்பேன்.
போட்டு இருக்குங்க சொல்றேன்.
பொறுமசாமி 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 பொறுமசாமி.
என்ன பண்றீங்க?
ஐயா விழாக்கள் காலையில் கும்பாசம் வச்சுக்கிருவோம். நாடகம் வேணாம், நீங்க கிளம்பி போங்க.
நீங்க சொல்லாம காலைல குப்பை வச்சு நடந்தா.
நாடகம் விடிய நாடகம் விடிய விடிய நடத்துறீங்கன்னா என்னை அடிச்சே கொண்டு வருவேன். போங்க, தயவு செய்து நீங்க போய் படுத்து தூங்கு போங்க. ஏய் கேமரா கழட்டுங்கடா, போங்கடா, கேமரா கழட்டுங்கடா. ஏய் நீ தங்கப்பாண்டி
ஏய் நம்ம தம்பிடா, தம்பிடா அவங்க.
யாரு தம்பி? அவங்க தானே அடிக்கிறது. ஏய் தங்கப்பாண்டி கண்டுலாம் தங்கப்பாண்டி
நத்திந்துப்பும்.
மருதமணி மருதமணின்றீங்க, இத்தனை அடி அடிக்கிறேன் அப்படின்னா கேட்கறையா? கேட்கறேன்.
இந்தா அவங்க சொல்ல சொல்ல உன்னை பொழந்துக்கிட்டே இருப்பேன்.
நீங்க மருதமணி மருதமணின்னா அவன் 1000 அடி சேர்த்து அடிப்பேன். ஏய் பார்த்துக்கப்பா, உங்க தான்.
Skipping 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 hey skipping.
ஏய் பேசாம.
உங்க பிரச்சனையை நான் சரி பண்றேன். ஒரு பொண்ணோட மனசு ஒரு பொண்ணுக்கு தான். இல்ல இல்ல
பொண்ணோட மனசு,
இல்ல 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 அப்படி சொல்ல வரல.
ஏய் ஏய் பாட்டு பாடி அந்த பிள்ளையோட ஆடு.
பொண்ணோட மனசு
வா
ஏங்க நீங்க பாடுங்க, அவர் கிடக்குறாரு பொடி பையன், நீங்க பாடுங்க. உங்களை மாதிரி யாரும் பாட முடியுமா இந்த உலகத்துல?
அந்த ஆடு.
யாரும் வாசிக்க கூடாது, அப்பதான் அவர் பாடுற வரி நமக்கு புரியும். பாடவும் பாடு.
என்ன பாட்டு பாடலாம்? என்ன பாட்டு பாடலாம்? ஏய் இப்ப புதுசா ஒரு பாட்டு பாடுறேன்.
அண்ணே பாடுங்கண்ணே பாடுங்கண்ணே.
எச்சி எச்சி தெரிக்காம.
தீ தீ தீர நுனி தீர நுனி சின்ன சின்னி.
அத்தையும் நாடகத்தை கெடுத்தே விட்டேனாடா. சீ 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 ரன்னு சீ ரன்னு சீ ரன்னு பேத்து பத்தல ஆத்துல இருக்க போடு. அதுக்கு நீர்மலடி அடிச்சான் பாரு. அந்தாண்டா டிரைவர் இவ்வளோ தாண்டா ஓட்ட விட. அதுக்கு எந்த அடி அடிக்க நட்டு நங்கு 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 நங்கு. சீ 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 ரன்னு சீ ரன்னு சீ ரன்னு. நீ வீட்டுக்கு போ.
இல்ல நீ பாடு. ஏய் இப்ப வாசிக்காத. ஏ நீ பாடு, என்ன பாடு, நீ பாடு.
சீ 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 ரன்னு சீ ரன்னு சீ.
அடுத்த வரி எப்ப வரும்? என்னடா விடிய விடிய தீ தீ தீர நுனி தீர நுனி சீரணி சீரணின்ற மைசூர் பாக்கு எப்ப வரும்?
வாய்க்கு நுழையலடா.
சிலேபி எப்போடா வரும்?
சரி என்ன தெரியா, நீங்க பாடுங்க வெண்ணமேனே.
அது நான் பாடல, பாட விட மாட்டேன்.
சரி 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 நீ பாடு.
ஏங்க நல்லா பாடுற போய் கெடுக்கிறீங்க, நீங்க பாடுங்க.
எப்படி பாடுன?
உங்களுக்காக நான் பேசுறேன், நீங்க பாடுங்க.
தீ தீ தீரன்
ஏய் அந்த பாட்டுல வேற பாட்டு பாடியா?
அது வேணாமா?
எரிச்சல கலப்பட கடுப்பாயிருவேன். வேற பாட்டு பாடியா?
அது வேற என்ன பாட்டு பாடலாம்?
ஐயோ பொண்ணு போகணும்.
தாத்தா தாத்தா கொஞ்சம் பொடி கொடு. ஏ பேரா பேரா அந்த தடியடு.
தாத்தா தாத்தா பொடி கொடு, பேரா பேரா கொஞ்சம் தடியடு.
தாத்தா தடி எடுக்க முடியாம அப்படி இந்த இடத்துல ஆடுவாரு. தாத்தா தாத்தா கொஞ்சம் பொடி கொடு, பேரா பேரா தடி எடு, என் தடிய எடுக்கையில் பொடியும் பறந்துருச்சு தாத்தா.
தாத்தா தாத்தா கொஞ்சம் பொடி கொடு, ஏ பேரா பேரா அந்த தடியடு, தாத்தா தடிய எடுக்கையில பொடிய பறக்க விட்ட தாத்தா தாத்தா, ஏ தாத்தா தாத்தா கொஞ்சம் பொடி கொடு, ஏ பேரா பேரா அந்த தடியடு.
இடுப்பு ஆட்டுறாரா என்னே மாதிரி ஆட்ட சொல்லுங்க. அவரு ஆட்டுங்க.
ஏ அந்த பொம்பளை புள்ள போய் சொல்லாதப்பா.
இப்ப நான் எப்படி இடுப்பு ஆட்டுறேன்னா அதே மாதிரி ஆட்டணும். ஆட்டுனியெல்லாம் ஆட்டுங்க. அதே மாதிரி அதே மாதிரி. ம் ம். ஆட்டியா?
அந்த ஆண்டையை ஓர கொஞ்சம் பண்ணிட்டானே. ஆட்டுறதுக்கு உனக்கு கொடுத்துருக்கேன், நல்ல ஆட்டுற. எனக்கு எங்க கொடுத்துருக்கேன்? கொலைக்குள்ள கூட கொடுக்கல ஆட்டுறதுக்கு.
ஏ ஏத்தா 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 10 மணிக்கு பார்த்தா ஏய் பாட விடுங்கடா.
என்ன பாட்டு, என்னடா என்ன ஏத்தா நல்லா.
ஏ எல்லக்காயா எல்லரிசி நல்ல எல்லது படுவாசியான் தன்னே நானே.
ஏன் ஒரே இதா இருக்குது?
அவன் சோழி முடிஞ்சு தாறுமாறு படிச்சு விட்டு இந்த பொம்பளை பிள்ளைய.
தம்பி இப்படியெல்லாம் பண்ணலாமா?
ஆமா.
நம்ம குடும்பத்துக்கு லாயக்கு போடுவா இது. என்ன ஒரு பொண்ணை போய் தாறுமாறா அப்படி அங்கே வாரு.
ஏய் என்ன மேன் பேசிட்டு இருக்க?
ஐயோ இப்படி அலங்கோலப்படுத்திட்டேடா சாமி. என் வீராதி வீரா சூராதி சூரா. அப்பா என்ன சொல்லுவாரு? அப்பா தகட்ட ஐயோ கிள. ஏய் உங்களோட திட்டம் பூரா தெரியும்டா. நீங்க மருதமணின்னு சொல்ல அவ என்னை அடிக்க உங்களோட திட்டம் தானே. அடி மாசம் கத்தடிக்க அடி கொஞ்சம் செத்தடிக்க.
ஆடி மாசம் காத்தடிக்க வாடி கொஞ்சம் சத்தனைக்க மானே மாங்குயிலே தானே நாங்குயிலே. எம்மா எம்மா.
வா
ஏன் ஏன் இப்படி எதுக்கு?
வா.
ஐயோ கிளம்பிருச்சே உயிரே.
நாளைக்கு இதே மாதிரி வா, ரெண்டு தரங்க கூட வச்சுக்கிறேன்.